திருச்செங்கோடு தனியார் வங்கி அதிகாரிகள் மீதான மோசடி வழக்கு மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்ட நீதிமன்றம். வங்கி அதிகாரிகளுக்கு பெரும் சிக்கல். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கேசவ பாண்டியன் திருச்செங்கோட்டில் ஜவுளி ஏற்றுமதி தொழில் செய்து வந்துள்ளார். தொழிலை விரிவுபடுத்துவதற்காக சிட்டி யூனியன் வங்கியில் கடன் வாங்கியுள்ளார். அப்போது அவரது காசோலையை வங்கி பெற்றுள்ளது. இந்நிலையில் அவரது வங்கிக் கணக்கில் இருந்து இரண்டு தவணையாக சுமார் ஆறு லட்சத்து எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் எடுக்கப்பட்டதை பார்த்து அதிர்ச்சியடைந்துள்ளார். இதுகுறித்து சிட்டி யூனியன் வங்கியிடமும் மாவட்ட குற்றப்பிரிவிலும் புகார் செய்துள்ளார். விசாரணை நடத்திய போலீசார் சிட்டி யூனியன் வங்கியின் நிர்வாக இயக்குனர் காமகோடி, பொது மேலாளர் மோகன், கிளை மேலாளர் குஞ்சிதபாதம் ஆகியோர் மீது மோசடி வழக்கு பதிவு செய்தனர். இந்த சம்பவங்கள் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்றன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு வங்கி அதிகாரிகள் தொழிலதிபர் கேசவ பாண்டியன் மீது திருட்டு புகார் ஒன்றை கொடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். அவர்கள் அளித்த புகாரில் தனது கையெழுத்தை போலியாக போட்டு போலி ஆவணங்கள் தயாரித்து அதன் அடிப்படையில் புகார் கொடுத்திருப்பதை பார்த்து கேசவ பாண்டியன் அதிர்ச்சி அடைந்துள்ளார்.
எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து திருச்செங்கோடு சிட்டி யூனியன் பேங்க் லிமிட்டடில் வந்து எனக்கு அக்கௌண்ட் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னோடய அக்கௌண்ட்டை மிஸ்ஆப்ரேட் பண்ணி என்னை கேட்காமலே ஏழு லட்ச ரூபா கடன் கொடுத்த மாதிரி கணக்கு காட்டி டாக்குமெண்ட்டை ஃபேப்ரிகேட் பண்ணி எனக்கு வந்து கொடுத்த மாதிரி கணக்கு காட்டுறாங்க. என்னோடய அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆன மாதிரி. நான் எந்த கடனும் வாங்கலை.
இது குறித்து கேசவ பாண்டியன் அளித்த புகாரின் பேரில் சிட்டி யூனியன் வங்கியின் திருச்செங்கோடு கிளை மேலாளர் அரவிந்த், கும்பகோணத்தில் உள்ள வங்கியின் மேனேஜர் குஞ்சிதபாதம், கும்பகோணம் கிளையின் சீனியர் மேனேஜர் கணேசன், இன்ஸ்பெக்ஷன் பிரிவு சீனியர் மேனேஜர் மகாராஜா, மண்டல மேலாளர் சுயம்புலிங்கராஜா மற்றும் திருச்செங்கோடு கிளை மேலாளர் ராமன் ஆகிய ஆறு பேர் மீதும் நான்கு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, வாங்கிய கடனை செலுத்தவில்லை என்று கூறி கேசவ பாண்டியனின் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை ஏலம் விட்டு அதன் மூலம் அவருக்கு சுமார் ஐந்து கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படுத்தியதாக கேசவ பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். சிட்டி யூனியன் வங்கி அதிகாரிகளுக்கு எதிரான இந்த வழக்கை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்த நிலையில் தற்போது அந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கை மூன்று மாதங்களுக்குள் விசாரித்து முடிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது வங்கி தரப்பை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த பரபரப்பு விவகாரம் குறித்து தொழிலதிபர் கேசவ பாண்டியன் வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாகி வருகின்றது.